ஹை உறவுகளே, ஒரு சிறந்த தகவல் ஒன்றை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது சவுதி அரேபியாவில் சாதனை புரிந்த தமிழக சிறுமியை குறித்த ஒரு தகவல். ஜெத்தா நகரில் வசித்து வருகின்ற தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் எனும் ஊரைச் சேர்ந்த சகோதரர் அபு தாஹிர் அவர்களின் மகள் அஸ்ஃபியா. இவர் ஜாமியா ஹைரோம் யூனிவர்சிட்டி ஆஃப் குர்ஆன் உலகம் முழுவதும் கலந்து கொண்ட எழுநூற்றி ஐம்பது பேர் கொண்ட போட்டியில் பதினோராவது இடம் பிடித்து சிறிய வயதிலேயே பட்டதாரியாகியுள்ளார். மேலும் வெற்றி பெற்றவர்கள் இவர் ஒருவர் மட்டுமே இந்தியர் என்பது மிகச் சிறப்புக்குரியது. இந்நிலையில் இப்போது இந்த பட்டம் பெற்றமைக்காக அவர் ஐயாயிரம் சவுதி ரியால்கள் பரிசாக பெற்றுள்ளார். முன்னதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆறு வயதில் குர்ஆனை மனனம் செய்த போட்டியிலும் மிகச் சிறப்பான இடத்தை அவர் பெற்றார். இவருக்கு ஜுபைல் தொழிலதிபர், திருச்சியை சார்ந்த யுனிவர்சல் இன்ஸ்பெக்ஷன் நிறுவன சிஇஓ அண்ட் மேனேஜிங் டைரக்டர் சகோதரர் பஹ்துருதீன் அப்துல் மஜீத் அவர்கள் வைரத்திலான நெக்லஸ் ஒன்றினை பரிசாக கொடுத்திருந்ததும் சிறப்புக்குரியது. இந்நிலையில்தான் இப்போது அவர் சவுதி ரியால் ஐயாயிரத்தை பல்கலைக்கழகத்திடமிருந்து பரிசாக பெற்றுள்ளார். இவருக்கு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.